வணக்கம், நான் உங்கள் KR Senthilvasan wellness coach. தினந்தோறும் பயனுள்ள தகவல்களை senthilvasan wellness coach அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனல்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் கொடுத்துட்டு இருக்க தகவல்கள் உங்க உடல் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவும். அதுக்கு நீங்க senthilvasan wellness coach அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா இந்த வீடியோஸ் வந்து சேரும். அப்புறம் என்ன, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடலாமே. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். நேர்மையாக இருந்தால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? நான் அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு பேரண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையன். அந்த பையன் பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய இன்டென்சிட்டி கூடிய அவங்க வளர்க்குறாங்க. அவனும் எந்த விதமான பொய் சொல்லாமல் நேர்மையான முறையிலேயே படிச்சுக்கிட்டு வளர்ந்துட்டு வரான். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த நாட்டில் அரசருக்கு குழந்தைங்க இல்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம நாட்டில் இருக்கிற நேர்மையான ஒரு குழந்தைய தத்தெடுத்து நம்ம வளர்த்து இந்த நமக்கு அப்புறமா இந்த நாட்டை நிர்வகிக்கிறதுக்கான திறமையான ஆளாக உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளையும் வரவழைக்கிறாரு. வரவழைச்சி அவங்கக்கிட்ட ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறார். அவங்க நேர்மையை சோதிக்கணும்னு நினைக்கிறார். எல்லாத்து கையிலையும் ஒரு மரத்தோட விதையை கொடுத்துட்டு ஒரு வருஷம் டைம் கொடுக்குறவங்களுக்கு, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்கள் யார் நல்லா வளர்த்து இந்த மரத்தை கொண்டு வரீங்கன்னு பார்ப்பேன். உங்களுக்குள்ள சரியாக செலக்ட் ஆகிற ஒருத்தர் நான் என்னுடைய வாரிசை அறிவிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எல்லாருக்கும் விதை கொடுத்தாச்சு. எல்லாரும் போகிறாங்க. இந்த பையனும், நேர்மையான பையனும் ஒரு விதையை வாங்கிட்டு வரான். வீட்டில் வச்சு வளர்க்குறான். ஒரு மாதம் ஆகுது, விதை முளைக்கலை. 2 மாதம், 3 மாதம், 6 மாதம் விதை முளைக்கலை. ஆனாலும் அவன் அந்த விதையை முளைக்கிறதுக்கான, அது வளர்த்துறதுக்கான ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். கடைசியாக பார்த்தா ஒரு வருஷம் முடிகிற வரைக்கும் அவனுக்கு அந்த விதை முளைக்கவே இல்லை. ஆனால் மற்ற எல்லாரும் அழகான ஒரு புதச்செடி மாதிரி எல்லாம் மரத்தை சூப்பராக வளர்த்து ரெடியாக வச்சுருக்கிறாங்க. அவருக்கு அந்த குறிப்பிட்ட நாள் வந்துச்சு. அரசன் எல்லாத்தையும் கூப்பிட்றா. அப்படி கூப்பிட்டு அங்கே பார்க்கும்போது எல்லா மரமும் வந்துச்சு. இந்த பையன் கையில் மட்டும் எந்த மரமும் இல்லை, வெறுங்கையோடு இருக்கான். அரசன் உடனடியாகவே எந்தவித யோசனையும் இல்லாமல் அந்த பையனை கூப்பிட்டு, இந்த பையன்தான் என்னுடைய வாரிசு அப்படின்னு அறிவிக்கிறார். அப்போ மற்றவங்களாம் கேட்குறாங்க, நீங்கள் கொடுத்த வேலையை நாங்கள் கரெக்டாக செஞ்சுருக்கோம், எப்படி அவனை வாரிசு அறிவிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் எல்லாமே நான் கொடுத்த விதை எனக்கு தான் தெரியும், நான் தானே விதை கொடுத்தேன், நான் கொடுத்தது முளைக்காத விதை, ஒரு காலம் முளைக்காதுங்கிற விதையை கொடுத்தேன். நீங்கள் எல்லாருமே என்னை ஏமாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் வேற ஒரு விதையை வச்சு மரத்தை உருவாக்கி கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் அவன் நேர்மையாக அந்த விதையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இதுலேருந்து நம்ம ஏமாற்றணுங்கிற எண்ணம் இல்லாமல் அவன் கரெக்டாக முயற்சி பண்ணி பார்த்துட்டு வந்திருக்கான். அதனால மரம் முளைக்கல. ஸோ அவன் நேர்மையை பாராட்டி அதுக்காக தான் அவனுக்கு என்னோட வாரிசை நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பார்த்தீங்கன்னா அந்த பையனும் அவங்கள மாதிரியே ஏதாவது ஒரு விதையை விட்டு முளைக்க விட்டுருந்தா அப்போ அவங்க பண்ணின தவறான ஒரு செயல் அவனும் செஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால தான் அவனுக்கு இந்த கிஃப்ட் கிடைச்சிது. இப்போ நீங்கள் சொல்றீங்க இல்லையா, நேர்மைக்கு பரிசு எப்பவுமே எப்பவுமே எந்த காலத்துலையுமே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் லைஃப்பில் எந்த விஷயத்துலையும் நீங்கள் நேர்மையாக மட்டும்தான் இருக்கணும். நேர்மை இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கிடைக்கும். ஏன்னா நேர்மையாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல வேணா ஏமாற்றமா இருக்கலாம், குறுக்கு வழியில போறவங்க வளர்றாங்கன்னு நினைக்கலாம். ஆனா இறுதியில பார்த்தீங்கன்னா நேர்மையா இருக்கிற உங்களுக்கு தான் உங்களோட வளர்ச்சி ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ நீங்க எப்பவும் நேர்மையான வழியில இருங்க, நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு கிடைக்கும்.